வணக்கம் மக்களே, welcome to S P Talkies. நேத்து நடந்த பிக் பாஸ் எபிசோட் பார்த்தவங்க யாருமே சும்மா இருக்க மாட்டாங்க. இது கேம் ஷோவா இல்ல ரவுடிசமான்னு கேக்குற அளவுக்கு நேத்து சம்பவங்கள் எல்லை மீறி போயிருக்கு. குறிப்பா அந்த கார் டாஸ்க்ல நடந்த விஷயங்கள் ஒரு நேஷனல் டெலிவிஷன்ல ஒளிபரப்பக்கூடிய விஷயமாங்கிற சந்தேகத்தையே நமக்கு வர வச்சிருக்கு. இது அராஜகம், விளையாட்டு இல்ல. முதல் விஷயம், இந்த கார் டாஸ்க் ஒரு பிசிக்கல் கேமே கிடையாது. இது முழுக்க முழுக்க ஒரு பொறுமைக்கான போட்டி, என்டியூரன்ஸ் டாஸ்க். யார் அதிக நேரம் அந்த காருக்குள்ள உட்கார்ந்து தாக்கு பிடிக்கிறாங்கிறது தான் இந்த கேமோட விதிமுறை. போட்டியாளர்கள் சோர்வாகி அவங்களா வெளியே போகணும், இல்லனா தூங்கினா அவுட். இதுதான் ரூல். ஆனா நேத்து நடந்தது என்ன? விதியை மதிச்சு விளையாடல, அப்பட்டமான வன்முறையை கட்டவிழ்த்து விட்டாங்க. சாண்ட்ராவை வெளியே அனுப்பணும்னு முடிவு பண்ணி பார்வதி அவங்கள காலால் எட்டி உதைச்சு தள்ளினாங்க. இன்னொரு பக்கம் கமருதீன் வெறித்தனமா அந்த கார் கதவை காலால் ஓங்கி உதைச்சு தள்ளினார். ரெண்டு பேருமே கால்களை பயன்படுத்தி தாக்குதல் நடத்துற அளவுக்கு போயிருக்காங்க. தூங்கினா அவுட்டுங்கிற விதியை விட்டுட்டு உதைச்சா அவுட்டுன்னு புது ரூல்ஸ் போடுறதுக்கு இது என்ன குத்துச்சண்டையா? இது கேம் மாதிரி தெரியல, ஏதோ தனிப்பட்ட வன்மத்தை தீர்த்துக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இன்னொரு பக்கம் விக்கில்ஸ் விக்ரம் கிட்ட கமருதீன் பேசின வார்த்தைகள், எப்பா சாமி நீ வெளிய வா உன்னை சாவடிச்சிடுறேன் அப்படின்னு ஒரு நேஷனல் சேனல்ல, அதுவும் இத்தனை கேமரா முன்னாடி ஒருத்தர் கொலை மிரட்டல் விடுறாருன்னா இவருக்கு சட்டம் ஒழுங்கு மேல பயமே இல்லையா? சக போட்டியாளரை பார்த்து கொலை பண்ணிடுவேன்னு சொல்றது எந்த விதத்துல நியாயம்? இப்படி ஒரு வன்முறை நடந்துகிட்டு இருந்தப்போ ஆறுதலா ரெண்டு விஷயங்கள் நடந்துச்சு. ஒன்னு, திவ்யா அந்த காருக்குள்ள இருந்துகிட்டே பார்வதியை பார்த்து கேட்டாங்க பாருங்க சில கேள்விகள், நிஜமாவே வேற லெவல். வெளியே இருந்து பார்த்துக்கிட்டு இருந்த நாம பார்வதியை என்னெல்லாம் கேட்கணும்னு நினைச்சாமோ அது அத்தனையும் திவ்யா அவங்க மூஞ்சில அடிச்ச மாதிரி கேட்டாங்க. நீ பண்றது தப்பு, இது அராஜகம்னு திவ்யா கேட்ட ஒவ்வொரு வார்த்தையும் பிக் பாஸ் ரசிகர்களோட குரலாவே எதிரொலிச்சது. அதனாலதான் சோஷியல் மீடியா முழுக்க திவ்யாவை கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அதே போல சபரி இவ்வளவு பெரிய கலவரத்துக்கு நடுவுலையும் மனுஷர் ரொம்ப நேர்மையா நிதானமா இருந்தாரு. அவரோட அந்த நல்ல குணத்துக்கும் பொறுமைக்கும் மக்கள் மத்தியில இப்போ பாராட்டுகள் குவிஞ்சுகிட்டு இருக்கு. நேத்து எபிசோடு முடிஞ்சதுல இருந்து இணையதளம் முழுக்க red card for Parvathy, red card for கமருதீன்கிற hashtag தான் ட்ரெண்டிங்ல இருக்கு. சாதாரண மக்கள் மட்டும் இல்ல, பல சினிமா பிரபலங்களும் இவங்க மேல கடும் கோபத்துல இருக்காங்க. பலர் கமெண்ட் செக்ஷன்ல நேத்து எபிசோட் பார்த்துட்டு ராத்திரி பூரா தூங்கல, மன உளைச்சலா இருக்குன்னு சொல்ற அளவுக்கு இந்த சம்பவம் மக்களை பாதிச்சிருக்கு. இன்னும் சிலர் இவங்கள சும்மா ரெட் கார்டு கொடுத்து அனுப்புனா பத்தாது, இவங்க மேல போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், அப்போதான் புத்தி வரும் அப்படின்னு கொதிச்சு போய் பேசுறாங்க. விஜய் சேதுபதி சார், மக்கள் செல்வம், நீங்க கண்டிப்பா இதை சும்மா விட மாட்டீங்கன்னு நமக்கு நம்பிக்கை இருக்கு. இதுக்கு முன்னாடி தப்பு செஞ்சவங்களை தட்டி கேட்டிருக்கீங்க, ஆனா இது தப்பு இல்ல சார், இது வன்முறை. வர்ற வீக்கெண்ட் எபிசோட்ல பார்வதி மற்றும் கமருதீன் ரெண்டு பேருக்கும் ரெட் கார்டு கொடுத்து உடனே வெளியே அனுப்புறது தான் இந்த ஷோவோட தரத்தை காப்பாத்தும். திவ்யா மாதிரி நியாயமா பேசுறவங்களுக்கு அங்க இடம் இருக்கணும், ரவுடிசம் பண்றவங்களுக்கு இல்ல. உங்க கருத்து என்ன மக்களே? இவங்க ரெண்டு பேருக்கும் ரெட் கார்டு கொடுக்கணுமா இல்ல போலீஸ் கேஸ் போடணுமா? மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.